நைட்டுல மறந்து கூட தனியா இருக்கிற கிணத்து பக்கம் போயிடாதீங்க. இது ராஜஸ்தான்ல நடந்த ஒரு Real Horror incident. ராஜஸ்தான்ல Rukmani அப்படின்ற ஒரு பொண்ணும் வீர் அப்படின்ற ஒரு பையனும் டீப்பா லவ் பண்ணாங்க. அவங்க ரெண்டு பேரும் வேற காஸ்ட் சேர்ந்தவங்க. ஒரு நாள் இவங்க லவ் மேட்டர் பொண்ணோட அப்பாக்கு தெரிஞ்சு அவசரமா பொண்ண ஒரு பணக்கார மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. லவ் பண்ண பையன் நல்லா அடிச்சு டார்ச்சர் பண்ணி வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கிணத்துல தூக்கி போட்டுட்டாங்க. அந்த பையன் கடைசியா சாகும்போது அப்படின்னு சொல்லிக்கிட்டே செத்துட்டான்.
உங்களை சும்மா விட மாட்டேன்.
இது நடந்த அடுத்த நாளே அந்த பொண்ணோட அப்பா, அம்மா, மொத்தம் குடும்பமும் மர்மமான முறையில அதே கிணத்துல விழுந்து சூசைட் பண்ணிட்டாங்க. இத பார்த்த ஊர் மக்கள் ருக்மணி தான் இப்படி பண்ணி இருக்கணும்னு சந்தேகப்பட்டு ஒரு நாள் நைட் அவளையும் அதே கிணத்துல உயிரோட தூக்கி போட்டுட்டாங்க. அடுத்த நாள் அந்த கிணத்து பக்கம் போன ஊர் மக்களுக்கு ஒரே ஷாக். கிணத்துல தூக்கி போட்ட ருக்மணி உயிரோட கிணத்து மேல உட்கார்ந்துட்டு இருக்கா. நீச்சல் தெரியாத பொண்ணு படி கூட இல்லாத கிணத்துல இருந்து எப்படி தப்பிச்சா அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது அந்த கிணத்துல இருந்து ஒரு சவுண்ட் வந்துச்சு.
உங்களை சும்மா விட மாட்டோம்.
ருக்மணி எப்படி தப்பிச்சான்னு உங்களுக்கு தெரிஞ்சா காமெண்ட்ல சொல்லுங்க.